யாழ்ப்பாணம் பருத்தித்துறை தம்பசிட்டியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டை, வவுனியா இறம்பைக்குளம், கனடா Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜ சுந்தரம் அம்பலவாணர் அவர்கள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கனடா Scarborough வில் காலமானார். அன்னார் காலம் சென்ற அம்பலவாணர் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கார்த்திகேசு பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சிறீதரன், ஷாமிளா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜனனி, பரணீதரன் ஆகியோரின் ஆசை மாமனாரும், பிரவீன், பிரித்திகா, கஜீரா, யுகன், அபிரா ஆகியோரின் அன்பு பேரனும், ராசம்மா, கனகாம்பிகை, நவரட்ணராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.